இதில் எங்களுக்காக உள்ள கதைக்கிறதுக்கு அச்சுனா அண்ணா வந்து பிறகு தயாராக இருக்கிறார் இந்த இடத்துல எங்களுக்காக பயங்கரமான ஒரு குரலை கொடுக்கிறார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அவர் கொடுக்குற குரலுக்கும் அவருக்காக நாங்கள் அவருக்காகவும் சேர்த்து நாங்கள் கொடுக்குற குரலுக்கும் இந்த அரசாங்கம் சர்வீஸ் கூடிய விரைவில் ஒரு அதில் இந்த பட்ஜெட்டுக்குள்ளே எங்களுக்கு நிறைவேற்றி தரும் என்று நம்பிக்கொள்கின்றோம் இன்றைய தினம் வந்து எங்களை நீதிமன்றத்தில் ஒரு தடை உத்தரவு குறிப்பாக பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லி போலீசாரினால் ஒரு தடை உத்தரவு மேற்கொள்வோ அதற்காக ஒரு நடவடிக்கை ஏற்படுத்தப்பட்டது அதற்காக நாங்கள் இன்றைய தினம் வந்துவிட்டோம் இன்றைய எங்களுக்காக மணிவண்ணன் சார் வந்து அதற்கு இந்த இடத்துல நாங்கள் மிகப்பெரிய தேங்க்ஸும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால் அவர் எங்களுக்காக முன்வந்து வாதாடி எங்களுக்கான ஒரு நியாயமான ஒரு தீர்ப்புன்றம் எடுத்து தந்திருக்கிறார் எங்களுக்கு தற்பொழுது நீதிமன்றம் தந்துள்ளது உங்களுக்கு தடை உத்தரவில்லை நீங்கள் எந்தவித பாதுகாப்பு கச்சுறுத்தலும் இல்லாமல் முரண்பாடுகள் இல்லாமல் அமைதியான முறையில் எங்களுடைய கவனிப்பு நடவடி நடவடிக்கை செய்வதற்கு முழு ஒத்துழப்பையும் தந்திருக்கின்றது அதே சமயம் இதில் அர்ஜுனான பேர் வந்து நானாக அவருக்கு இன்வைட் பண்ணதால தான் அவர் இதுக்குள்ளே இன்வால்வ் ஆக வேண்டிய ஒரு தேவையொன்று வந்ததுக்காக நான் அது முதல்ல அவருக்காக நாங்கள் மன வருத்தத்தோடு தெரிவித்துக்கொள்கிறோம் எங்களுடைய கவனிப்பு நடவடிக்கை வந்து ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் எதிராக இல்லை ஜனாதிபதியை நாங்கள் வரவேற்கின்றோம் எங்களுக்கான நிரந்தரமான கோரிக்கை நிறை நியாயமான தீர்வு கிடைக்கிறதுக்காக நாங்கள் ஒவ்வொரு கட்ட கட்டமாக தொடர் போராட்டங்கள் ஐல செஞ்சு இருக்கிறோம் அந்த வாயிலே தான் நாளைய தினம் பிரசிடண்ட் பெரிய எங்களுக்கு அவனோட பாதுகாப்பு வளையத்துக்கு வெளியிலே செய்வதற்கு எங்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது அப்ரூவல் கிடைச்சிருக்கு ஸோ நாங்கள் அந்த இடத்துல வந்து நாங்கள் அமைதியான முறையில் எந்த பாதகமான சூழலும் இல்லாத அளவுக்கு நாங்கள் எங்களுடைய அமைதியான போராட்டத்தை வெளிப்படுத்தி கவனிக்க வெளிப்படுத்தி ஜனாதிபதிக்கு எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கின்றோம் ஸோ இந்த இடத்துல வந்து எங்களுக்காக ஒவ்வொரு பட்டதாரிகளும் ஒவ்வொரு மக்களும் எங்களுக்காக ஒன்று கூடி எங்களுக்காக குரல் கொடுத்து எங்களுக்கான தீர்வை பெற்றுத் தருமாறு இந்த ஊடகங்கள் வாயிலாக உங்களுக்கு அழைப்பை விடுக்கின்றோம் எங்களுக்காக ஒரு உதவியை செய்யுமாறு நாங்கள் மிகவும் பணி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் மேலும் இதில் எங்களுக்காக உள்ள கரைக்கிறதுக்கு அச்சுனா அண்ணா வந்து இப்போ பிறகு தயாராக இருக்கிறார் இந்த இடத்துல எங்களுக்காக பயங்கரமான ஒரு குரலை என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் முற்று முழுதாக நம்புகின்றோம் ஸோ அவர் கொடுக்குற குரலுக்கும் அவருக்காக நாங்கள் அவருக்காகவும் சேர்த்து நாங்கள் கொடுக்குற குரலுக்கும் இந்த அரசாங்கம் சர்வீஸ் அச்சு கூறிய விரைவில் ஒரு பதிலை இந்த பட்ஜெட்டுக்குள்ள எங்களுக்கு நிறைவேற்றி தரும என்று நம்பி கொள்கின்றோம் நன்றி அழைப்பு வந்து அதாவது நேற்று போலீஸாரிடம் இருந்து ஒரு நான் பணியாற்ற நிறுவனத்தை வந்திருந்தது அதாவது முப்பத்தராந்தேதி ஜனாதிபதி வாரம் அந்த கச்சேரியில் நடக்கிற மீட்டிங்கில் நாங்கள் அவருக்கு எதிரான ஒரு போராட்டத்தை செய்கிறதுக்கான சூழ்நிலைகள் காணப்படுவதாக ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது அது இன்றைக்கு இந்த கோர்ஸில் எடுக்கப்பட்டது உண்மையில் அதில் குறிப்பிடப்பட்டிருந்ததுன்னு சொன்னால் என்னுடைய பேரும் அந்த பேருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது யாழ் மாவட்ட குழு தலைவர் என்று அப்படி ஒரு குழுவுக்கு நான் தலைவரும் இல்லை ஒரு நிகழ்வை நான் இதுவரை காலமும் செய்யவும் இல்லை எந்த ஒரு காலத்திலையும் இந்த ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் தமிழ் மக்களுக்கான கேட்டுக்கொள்கிற விடயங்களை நிறைவேற்றிதான் நான் அறியில்லை அதாவது கோத்தபய ராஜபக்சான காலத்தில் அவருக்கு எதிரான போராட்டம் தான் அது வெற்றி அளிச்சிருக்கு மக்கள் போராட்டம் வெற்றி அளித்த அணி திரண்டு மக்கள் எழுச்சி கொண்டு வெளியில் வந்து போராட்டங்கள் செய்து இந்த அரசாங்கத்துக்கு அதை பெற்றுக் கொடுத்தா நான் அறிய இல்லை அறியப்படாத ஒரு விஷயத்துக்காக நான் இந்த ஒரு போராட்டத்தையும் இதில் இறங்கி செய்ய போகிறதும் இல்லை நடக்க போகிறதும் இல்லை எனக்கு ஏன் கட்டளை அனுப்பப்பட்டது எனக்கு தெரியாமல் இருந்தால் அதனால் கோட்ஸுக்கு இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த கட்டளையை ஏற்றுக்கொண்டு வந்து இன்றைக்கு நாங்கள் அப்படி ஒரு ஐடியா எங்களுக்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறோம் அதே நேரத்தில் ஜனாதிபதி சந்திக்கிறதுக்கான கடிதத்தை அமைச்சரோடாக நீண்ட நீண்டகாலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் என்று விடுதலையை வலியுறுத்தி இருபத்தாயிரத்துக்கு மேற்பட்ட கையெழுப்பங்களை வடக்கு கிழக்கில் பெற்றாங்கள் அந்த கையெழுப்பங்களை வந்து ஜனாதிபதியோட நேரடியாக கொடுக்குறது தான் எங்களுடைய நோக்கம் அந்த நோக்கத்துக்காக பாராளுமன்ற உறுப்பினர் இளவகுமரனூடாகவும் கடல் தொழிலமைச்சர் சந்திரசேகராகவும் நாங்கள் ரெண்டு கடிதத்தை அனுப்பியிருந்தனால் ஜனாதிபதியை சந்தித்து இந்த கடிதங்களை கொடுத்துராக்க சூழ்நிலைங்களுக்கு உருவாக்க தர சொல்லி அதுக்கான சாதமான பதில் இதுவரைக்கும் கிடைக்கப்படவில்லை இதுதான் எங்களுடைய நோக்கமொழியும் மற்றபடி எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் பீதியில் இறங்கி செய்கிறாங்க நாங்கள் தயாராகவும் இல்லை அது எங்களுக்கு ஒரு போராட்டம் நடத்தி அதை வெற்றி பெறப் போகிறதும் இல்லை எனவே இது ஒரு கற்பனையில் உருவாக்கப்பட்ட சோடிக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டாக நாங்கள் கருத்தில் கொண்டு நேரடியாக சட்டத்தின் முன் வந்து அதை இல்லை என்று சொல்லி அணித்தனமாக வலியுறுத்தினாங்கள் நாங்கள் ஜனாதிபதியை தடை இல்லை அவர்கிட்ட போய் மாயோர் தடை இல்லை ஆனால் போராட்டங்கள் நடத்த முடியாம்னு சொல்லி சட்டம் ஊடாக சொல்லப்பட்டிருக்கோம் என்ன நல்ல விஷயம் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம் ஜனாதிபதி எங்களை எங்களுக்கான அழைப்பு ஏதோ ஒரு வகையில் வந்து நாங்கள் கொண்டே அந்த இந்த பிரதிகளை கொடுக்குறது தான் எங்களுடைய நோக்கம் இல்லையே ஒரு ஒரு நோக்கம் இல்லை என்று நாளை யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார் தேசநாயக் அவர்கள் வருகை தருகின்ற சந்த சூழ்நிலையில் அவருடைய வருகையின் போது எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவார்கள் என கூறி ஐந்து நபர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு யாழ்ப்பாணம் போலீசாரினால் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது அந்த வழக்கிலே பேர் குறிப்பிடப்பட்ட அந்த ஐந்து நபர்களையும் இன்றைய தினம் மண்டில் ஆயராகுமாறு கௌரவ மன்றினாலே அறிவித்தல் அனுப்பப்பட்டிருந்தது அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் மண்டலே நான் இரண்டு நபர்களுக்காக மண்டலே தோன்றியிருந்தேன் ஒன்று பிரபாகரன் அவர்கள் மற்றது வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு முன்பு நான் இன்றைய தினம் நீதிமன்றத்திலே ஆஜராகியிருந்தேன் இதே ஏனையவர்கள் தாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்ற எண்ணத்தில் இல்லை நாங்கள் இதிலிருந்து விலகிறோம் என்று கூறிய அடிப்படையிலும் வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் சார்பில் நான் இல்லை நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கும் விதமாக கவன ஈர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடுவதற்கு இருக்கிறோம் அதற்கான அனுமதியை தர வேண்டும் இந்த தடை உத்தரவை வழங்க வேண்டாம் என்ற ரீதியில் நாங்கள் விண்ணப்பத்தை செய்திருக்கிறோம் அதன் அடிப்படையிலே கௌரவம் அன்றும் எங்களுடைய விண்ணப்பத்தை கருத்தில் கொண்டு கட்டளையாக்கி நாங்கள் எங்களுடைய விண்ணப்பத்தின் வேலை ஏற்றப்பட்டதாரிகள் தங்களுடைய கோரிக்கைகளை வெளிப்படுத்தும் விதமாக அமைதியான முறையிலே பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக விதத்திலே யாரையும் குறைப்படுத்த விதம் இல்லாமல் அமைதியான முறையில் எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைப்பதற்கு விரும்புகிறோம் அதுக்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும் அதனுடைய உரிமை என்ற அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய விவாதத்தை முன்வைத்த பொழுது உயர் பாது பாதுகாப்பு வலையமாக கட்டமைக்கப்படுகின்ற பகுதிக்குள் செல்லாதவாறு ஜனாதிபதி வருகின்ற பாதையில் உங்களுடைய கோரிக்கைகளை அமைதியான முறையில் கவன ஈர்ப்பு போராட்டமாக செய்வதற்கு வீதியை குறுக்கிலே சென்று மறைக்காத வகையில் செய்வதற்கு கௌரவம் அன்று அனுமதித்திருக்கிறது போலீஸார் கோரிய தடை உத்தரவை வழங்க மறுத்திருக்கிறது அதனூடாக நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை கவன ஈர்ப்பை அமைதியான முறையிலே வேலை ஏற்றப்பட்ட சங்கம் செய்வதற்கான அனுமதி கிடைத்திருக்கிறது அனுமதி அப்பாலே போலீஸார் கூறிய உத்தரவு வழங்கப்படவில்லை அந்த வகையிலே நாளைய தினம் அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை அமைதியான முறையில் செய்வார்கள் அந்த வழக்கு இன்று தள்ளுபடி செய்யப்படும்